ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முழங்கால் வலி இருக்குதா? இல்லாட்டி பிளட் பிரஷர், டயபெட்டிக்ஸ், கெட்ட கொலஸ்ட்ரால் ரத்தத்துல அதிகமாகிறது, அதனால ரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனையால நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ற அற்புதமான ஒரு ரெமடியை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்காக முதல்ல நம்ம ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். அதுல அரை ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதைகளை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கோங்க. அதோட அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் முழுவதுமா தண்ணிய ஊத்தி நைட்டு முழுவதுமா ஊற வச்சிருங்க. காலையில எந்திரிச்சு பாக்குறப்போ இந்த மூணு பொருட்களுமே நல்லா ஊறி ஆக்டிவேட் ஆகி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா பிரஷ் பண்ணிட்டு இந்த தண்ணிய வடிகட்டிட்டு இந்த தண்ணிய உங்க வாய் பொறுக்கிற அளவு சூடுல வெது வெதுப்பா குடிக்கணும். இந்த வடிகட்டின தண்ணிய காலையில வெறும் வயிற்றுல தான் கண்டிப்பா குடிக்கணும். எதுக்குன்னா இந்த மூணு பொருட்கள்லயுமே இருக்கிற மருத்துவ குணங்கள் இந்த தண்ணியில தான் இருக்குது. அதனாலதான் தண்ணிய கண்டிப்பா குடிக்கணும். அந்த நாள் முழுவதுமா அந்த வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பொருளை நீங்க எப்பனாலும் சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு கிழமை தவறாம ஃபாலோ பண்றப்போ நம்ம உடம்புல இருக்கிற எத்தனையோ வலிகள், வீக்கத்தையும் சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த ரெமடிக்கு இருக்குது. பதினோரு நாள் கழிச்சு கண்டிப்பா நம்ம தொடர்ந்து எடுத்துக்க கூடாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் எடுத்துக்கணும். தைராய்டு பிரச்சனையும் குறையுது. சோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் தவறாம இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க.